ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 163. ஓம் ஆசாபாச விமோசகாய நமக. ஆசாபாசங்களை அகற்றி விடுபவருக்கு நமஸ்காரம். ஆசை பாசங்களும் ஆன்மீக வளர்ச்சிக்கு பாதகமாக இருக்கக்கூடியவை. பாபாவிடம் வருபவர்கள் பெரும்பாலும் ஆசைகளுடனே வருகிறார்கள். பாபா தங்கள் ஆசைகளை நிறைவேற்றி வைப்பார் என்ற எதிர்பார்ப்புடனும் வருகிறார்கள். குழந்தைகள் மீது, சகோதர சகோதரியின் மீது என பாசம் இயற்கையாக இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த பாசங்கள் இருக்கும் வரை ஆன்மீகத்தில் மனம் செல்லவே செல்லாது, நாட்டமும் இருக்காது. பாபாவின் வழிமுறை வித்தியாசமானது. தம்மிடம் வருபவர்களிடம் ஆசாபாசங்களை விட்டுவிடுங்கள் என போதனை செய்வதில்லை அவர். அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி அவர்களை தம்மிடம் நன்றியுணர்வும் விசுவாசமும் இருப்பவர்களாக செய்து படிப்படியாக அவர்களை லௌகீக ஆசைகள், பந்தங்கள் ஆகியவற்றை விடும்படி செய்கிறார். மிகவும் செல்வந்தரும் பிரபலமான வழக்கறிஞராகவும் இருந்த ஹரி சீதாராம் தீட்சித் பாபாவிடம் தனது கால் ஊனமான வருத்தத்தில் வந்தார். பற்று சிறிதும் இல்லாத அளவுக்கு பாபா அவரை ஆன்மீக பாதையில் முன்னேறச் செய்து விட்டார். ஒரு சமயம் தீட்சித் ஒரு பெரிய வழக்கை வெற்றிகரமாக நடத்தி அதற்காக கிடைத்த பெருந்தொகையை 1000 ரூபாய்கள் இருக்கலாம், எல்லாம் நாணயங்களாக ஒரு பெட்டியில் வைத்து பாபாவிடம் எடுத்து வந்தார். பாபாவின் முன் பெட்டியை வைத்து அவர், பாபா, இது முழுவதும் தங்களுடையதே என்றார். அப்படியா என்று கேட்ட பாபா தம் இரு கைகளையும் பெட்டிக்குள் விட்டு தேனை சுற்றிலும் இருக்கும் தேனீக்களைப் போல அங்கே குழுமியிருந்த மக்கள் யாவரிடமும் ரூபாய்களை எடுத்து அள்ளி அள்ளி கொடுத்தார் அந்த வள்ளல். சில நொடிகளில் பெட்டி காலி. வேறு யாராக இருந்தாலும் அத்தகைய பணம் விரயமாவது மிக கசப்பாக இருக்கும். ஆனால் காக்கா சாஹேப்பிடம் எந்தவித சலனமும் இல்லை. பாபாவின் பாத கமலத்தில் எவ்வளவு திடமான வைராக்கியத்தை பெற்றுவிட்டார் என்பதை இந்நிகழ்ச்சி எடுத்து காட்டுவதாக ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அழகுபட எழுதுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.